என் அன்பான சாய் பக்தர்கள் அனைவருக்கும் வணக்கம். மீண்டும் உங்களை சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். எனக்கு கடந்த ஒரு கடந்த மாதம் ஒரு சாய் பக்தர் எனக்கு போன் செய்திருந்தார். நான் அவரிடம் ஒரு விஷயத்தை என்னிடம் கேட்டிருந்தார். நான் ஆர்ஆர்பி எக்ஸாம் எழுதுகிறேன் சாய், என்னுடைய இந்த எக்ஸாம் நான் கண்டிப்பா பாஸ் ஆகணும், என்னுடைய நிலைமை அப்படி இருக்கு சாய்ராம், எனவே நீங்கள் எங்களுக்காக பிரார்த்தனை செய்து எனக்கு பதில் சொல்ல வேண்டும் என்று அவர் என்னை கேட்டார். நானும் கண்டிப்பாக உனக்கு இந்த தேர்வை வெற்றி பெற்று விடுவாய் என்று நான் அவருக்கு உறுதிமொழி அளித்தேன். அவரும் என்னிடம் அந்த செய்தியை கேட்டவுடன் ரொம்ப சந்தோஷப்பட்ட சாய், நான் இனி நன்றாக படித்து நான் இந்த தேர்வை எழுதுகிறேன் என்று கூறிவிட்டு அவர் தேர்வை எழுதியிருக்கிறார். கடந்த கடந்த வாரம் அவருக்கு அந்த ரிசல்ட் வந்திருக்கு. ஆனாலும் அந்த தேர்வில் அவர் வெற்றி பெறவில்லை. அவருக்கு மிகுந்த மன வருத்தத்தோடு எனக்கு போன் செய்தார். சாய்ராம், நீங்க சொன்னீங்க அந்த தேர்வுல நான் பாஸ் ஆயிடுவேன்னு, ஆனா இந்த தேர்வுல நான் ஃபெயில்னு வந்துருச்சு சாய்ராம், எனக்கு ரொம்ப மன வருத்தமா இருக்கு, பாபா என்னை ஏமாத்திட்டாரு என்று மன வருத்தத்தோடு என்னிடம் கேட்டிருந்தார். நான் அவரிடம் ஒரு வார்த்தை சொன்னேன். சாய்ராம், பாபா மனிதர்கள் பொய் சொல்வார்கள், கடவுள் எப்போதுமே பொய் சொல்ல மாட்டார். எனக்கு நம்பிக்கை இருக்கிறது, நீங்கள் கண்டிப்பாக பாஸ் ஆயிருப்பீர்கள், நன்றாக பாருங்கள் என்று. அவர் உடனடியாக எனக்கு அவர் எழுதிய ஆல் டிக்கெட்டையும் அந்த ரிசல்ட்டையும் பாருங்க சாய்ராம், எனக்கு கண்டிப்பா ரிசல்ட் ஃபெயில் தான் வந்திருக்கு, நான் மனசு ஒடிஞ்சு போயிருக்கிறேன் சாய்ராம், நான் என்ன பண்றது என்று எனக்கு தெரியல சாய்ராம் என்று அந்த வருத்தத்தோடு எனக்கு கூறினார். நான் உடனடியாக நமது சத்குருவான பாபாவிடம் வந்து, சாய், வர வர நீங்களும் மனிதர்கள் மாதிரி பொய் சொல்ல ஆரம்பிச்சிட்டீங்க, அந்த தம்பி கிட்ட நீங்க சொன்னீங்க பாஸ் ஆயிடுவேன்னு, ஆனா அந்த தம்பி இப்ப ரிசல்ட்டோட வந்து சொல்றாரு, ஏன் இப்படி எங்களை பொய் சொல்லிட்டு எங்களை ஏமாத்துறீங்க சாய்ராம். நான் அவரை கோபமா திட்டிட்டு நான் என்னுடைய வேலையை பார்க்க போயிட்டேன். ஒரு இரண்டு நாளுக்கு முன்னால் எனக்கு ஒரு வாய்ஸ் மெசேஜ் அந்த தம்பி அனுப்பிச்சிருந்தாரு. பாபாவோட மிராக்கள் நம்ம இங்கதான் பார்க்கணும் சாய்ராம். அந்த தம்பி இப்ப நான் பாஸ் ஆயிட்டேன் சாய்ராம், அந்த பாஸ் ஆன விதத்தை நீங்க கேட்டீங்கன்னா உண்மையிலேயே மிகப்பெரிய ஆச்சரியம் உங்களுக்கு ஏற்படும். காரணம், அந்த ஆச்சரியத்தை நான் நான் அனுபவித்திருக்கிறேன். அந்த தம்பி மிகுந்த சந்தோஷத்தோடு அந்த அவருடைய ஆடியோவே எனக்கு அனுப்பிச்சிருக்கிறாரு. எனக்கு பல டைம் போன் பண்ணியிருக்கிறாரு, என்னால் எடுக்க முடியாத சூழ்நிலையில அந்த ஆடியோவை அனுப்பிச்சாரு. அந்த ஆடியோவை நீங்க எல்லாருக்கும் போட்டு காட்டணும். சாய், பாபா என் வாழ்க்கையில் இவ்வளவு பெரிய மிராக்கள் செய்வார் என்று நான் நினைச்சு கூட பார்க்கல. நான் இந்த எக்ஸாம் இப்படி பாஸ் ஆவேன் நான் கனவுல கூட நினைச்சு பார்க்கல. இதற்கு காரணம் பாபாவின் மிகப்பெரிய சக்தி என்பதை நான் உணர்ந்துட்டேன் சாய்ராம் என்று மிக சந்தோஷமாக சொன்னார். இந்த ஆடியோவை நீங்க கேளுங்க. பாபா அந்த தம்பியை எப்படி பாஸ் ஆக்குனார் என்பதை நீங்க கேட்டீங்கன்னா நீங்களே உண்மையிலே ஆச்சரியப்படுவீங்க.
எனவே நாம் பாபா மீது எவ்வளவு நம்பிக்கை வைக்கிறோமோ அந்த நம்பிக்கை நாம் பாபா நம்மை காப்பாற்றி கரையேற்றுவார் என்பதே இந்த தம்பி வாழ்க்கையில் நடந்திருக்கிறது. இவற்றை கேட்டு பாருங்கள், உங்களுக்கும் ஒரு புதிய நம்பிக்கை பிறக்கும் பாபா மீது. ஓம் சாய்ராம். நன்றி, வணக்கம்.
சாய் அண்ணா, எப்படி இருக்கீங்க அண்ணா? அண்ணா, நான் நாகர்கோயிலேருந்து அனீஸ் பேசுகிறேண்ணா. கடைசியாக உங்கள்கிட்ட பேசி ஒரு மாதத்துக்கு மேலே இருக்கும்ண்ணா. ரயில்வே ஏஎல்பி எக்ஸாம் எழுதியிருக்கேன்னு சொன்னேன் இல்லையாண்ணா, ஃபெயில் ஆகிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறமா ஒரு ம ஒரு வாரத்துக்குள்ளவே ரயில்வேல வந்து அந்த விட்ட ஆன்சருக்கு வந்து தப்பு அப்படின்னு சொல்லிட்டு மறுபடியும் அதை சரி பண்ணாங்கண்ணா. சரி பண்ணி இப்போது எனக்கு பாஸ் ஆகிடுச்சுண்ணா. Railway A L P exam first stage stage exam pass ஆகிடுச்சு. நீங்கள் சொன்ன மாதிரியே அந்த அக்காவும் சொன்னாங்க, ஃபஸ்ட்டு எக்ஸாம் பாஸ் ஆகிடும், நீ வேலை வேலைக்கு போயிடுவ அப்படின்னு சொல்லிட்டு. அதே மாதிரி நடந்துச்சுண்ணா. ரொம்ப நன்றி அண்ணா. இப்போ செகண்ட் ஸ்டேஜ் எக்ஸாம் வந்து ஜனவரி இருபதாம் தேதிக்கு மேலே இருக்குண்ணா. உங்களோட பிளெஸ்ஸிங்ஸ் தான்ண்ணா, உங்களோட பிளெஸ்ஸிங்ஸ், அப்புறம் பாபாவோட பிளெஸ்ஸிங்ஸு. பாபா தானே எல்லாமே மிராக்கிள். இப்போ நடந்தது கூட நம்பவே முடியல, அவ்வளோ மிராக்கிள். ஃபெயிலான எக்ஸாம் ஃபெயிலான மார்க் அப்படியே மாறி பாஸ் ஆகிருக்கு மறுபடியும். பாபாவோட புகழை என்ன சொல்கிறதுன்னு எனக்கு தெரியலண்ணா. அவ்வளோ மிராக்கிள், நம்பவே முடியலை. இப்போ வரைக்கும் என்னால் நம்ப முடியலை. ஆனால் அதுதான் உண்மை, பாஸ் ஆகிட்டேன். இப்போது எக்ஸாம் வந்து செகண்ட் ஸ்டேஜ் எக்ஸாம் வந்து அடு நெக்ஸ்ட்டு மாதம் ஜனவரி இருபதாம் தேதி மேலே இருக்குண்ணா. நீங்கள் எனக்காக கூட்டு பிரார்த்தனை பண்ணுங்கண்ணா. நீங்களும் அக்காவும் எல்லாரும் எனக்காக கூட்டு பிரார்த்தனை பிரார்த்தனை பண்ணுங்கண்ணா. ரொம்ப நன்றிண்ணா, தேங்க்ஸ்ண்ணா.
ஓம் சாய்ராம். சாய்பாபாவை பற்றிய அரிய தகவல்களை தெரிந்து கொள்ள இந்த சாய் பிரார்த்தனை சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்துல வரும் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. உங்களோட நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்க. ஓம் சாய்ராம்.